ராம் ராம். ஒரு திருடன் ஒரு ராஜாவுடைய அரண்மனையில் போய் திருடிடுறான். அந்த சிப்பாய்கள் பார்த்துடுறாங்க, அவனை துரத்துறாங்க. அவங்க வேகமாக தப்பிச்சு ஓடுறான். ஓடி போயிட்டு ஒரு பெரிய சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. அந்த கூட்டத்தோட கூட்டமாக போய் அவன் உட்காந்துக்கிறான். அங்கே ஒரு மகாத்மா இருக்கார். அவருடைய ஒரு சீஷர் ஒருத்தர் ஸ்பீச் கொடுத்துட்டுருக்கார். அவர் சொல்கிறாரு, யார் ஒருவர் உத்தமமான ஒரு மகாத்மாவிட்ட நிஜமாகவே மனம் திருந்தி அவரை ஆசிரயித்து அவர்கிட்ட தீட்சை வாங்கிக்கிறாங்களோ அவர்கள் மறுபிறப்பாளர்கள். அவர்கள் முந்தைய நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் கூட அவங்க கணக்கில் வராது அப்படின்னு சொல்லும்போது அவன் உண்மை உண்மையிலே மனம் திருந்திடுறான் அந்த திருடன். அவர் போய் அந்த சத்சங்கம் முடிஞ்ச உடனே குருநாதருடைய திருவடியில் விழுந்து தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கணும்னு வேண்டுறான். அவர் ஏற்றுக்கிறாரு, அவனுக்கு தீட்சை கொடுத்துட்றாரு. அடுத்த நாள் அந்த சிப்பாய்கள் வந்து இவனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு போயிடறாங்க. ராஜா முன்னாடி இவன் சொல்கிறான், சத்தியமாக இந்த பிறப்பில் நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த சிப்பாய்கள் உறுதியாக சொல்கிறாங்க, இவன் தான் திருடினான்ங்கிறாங்க. அதுக்கு ஒரு டெஸ்ட், அப்போ அந்த காலத்துலலாம் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. என் நெய் குடத்தில் கையை விட்டு நெருப்பில் வச்சோமா சொல்கிறது உண்மையானால் அந்த நெருப்பு சுடாது, பொய்யா இருந்தால் கை பொசுங்கிடும் அப்படின்னுட்டு. அது மாதிரி அவங்க வச்சு பார்க்குறாங்க, நிஜமாகவே அவன் கையை சுடலை. உடனே ஆச்சரியப்பட்டு அந்த சிப்பாய்கள் ஆச்சரியமாக கேட்குறாங்க. அப்போ சொல்கிறான் அவன், நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நிஜமாகவே நான் நேற்றைக்கும் நான் திருடனாக இருந்தேன். நேற்று இரவு நான் குருநாதரை ஆசிரயிச்சுட்டு அவருடைய சீடனாக நான் சேர்ந்த பிறகு நான் செஞ்ச பாவங்கள்லாம் போயிட்டு, அதனால் நான் சொன்ன வார்த்தை நிஜம், அதனால தான் இந்த நெருப்பு என்னை சுடலை அப்படின்னு சொல்கிறான். ராஜா ஆச்சரியப்படுறாரு. அவரும் அந்த குருநாதரை போயிட்டு ஆசிரயிச்சு அவருடைய சீடனாக மாறினாராம். ராதே ராதே.